இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் WWEல காலப்போக்கில் மதிப்பிழந்து போன 10 பழைய டைட்டில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2002ல் WWEல க்ரூசர் வெயிட் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற ஒரு டைட்டில் இருந்துச்சு. இந்த டைட்டில் நிறைய ரசிகர்களுக்கே தெரியாது. ஆனால் நம்மள ஒரு சிலர் பார்த்தோம்னா WWEயோட ஒரு சில பிக்சர்ஸ்ல இந்த க்ரூசர் வெயிட் சாம்பியன்ஷிப்பை பார்த்துருப்போம். 2002ல எல்லாம் இந்த சாம்பியன்ஷிப் WWEல ரொம்பவே மதிப்பான ஒரு சாம்பியன்ஷிப்பாக இருந்துச்சு. முக்கியமாக ரே மிஸ்டீரியோ, டஜிரி, சாவோ கெரேரோ மாதிரியான WWEயோட அப்போதைய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாரும் இந்த டைட்டிலை வின் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக க்ரூசர் வெயிட் டிவிஷனில் எந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் வேற லெவலில் ஹை ஃப்ளைங்காக ரெசில் பண்ணுறாங்களோ அவங்க மேக்சிமமாக இந்த ஒரு டைட்டிலை ஒரு தடவையாவது வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வின்ஸ் மெக்மேனும் WWEயும் எப்போதுமே இந்த டைட்டிலை ஒரு மிகப்பெரிய டைட்டிலாக கொண்டு வரணும்னு நினைச்சதே இல்லை. இதை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, WWEயோட கடைசி க்ரூசர் வெயிட் சாம்பியன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஹான்ஸ்வாகிள் தான். எல்லாருக்குமே தெரியும், ஹான்ஸ்வாகிள் WWEல இருந்த ஒரு காமெடி பண்ணக்கூடிய கேரக்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லர் கிடையாது. ஸோ WWEயும் வின்ஸ் மெக்மேனும் இந்த சாம்பியன்ஷிப்பை முக்கியமாக நினைக்காததுனால கடைசியில் அவங்க ஹான்ஸ்வாகில் சாம்பியனாக மாற்றினாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு க்ரூசர் வெயிட் சாம்பியன்ஷிப்பும் WWEல இருந்து போயிடுச்சு. WWEயோட வரலாற்றில் இருந்ததுலேயே மிக மோசமான ஒரு வேர்ல்டு டைட்டில் டிசைன் அப்படின்னா அது WWEயோட red colour tomato sauce universal championship தான். இந்த டைட்டிலுக்கு WWEயோட பல ரசிகர்கள் டொமேட்டோ சாஸ் டைட்டில் அப்படிங்கிற ஒரு பட்டப்பேரை வச்சு பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒஸ்டான ஒரு லுக்ல இந்த ரெட் கலர் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் இருந்துச்சு. கெவின் ஓவன்ஸ் இந்த சாம்பியன்ஷிப்பை வச்சிருந்த டைம்ல கூட இது கொஞ்சம் பிரஸ்டீஜா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா கோல்டுபெர்க் சம்பந்தமே இல்லாம ரொம்பவே ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா இந்த டைட்டிலை வின் பண்ணாரு. கோல்டுபெர்க்கு அப்புறமா இதை வின் பண்ணின பிராக் லெஸ்னர் பக்காவான பார்ட் டைமரா மாதிரி ரொம்பவே ரேராட்டு இந்த டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. கைமாறி கைமாறி இந்த டைட்டிலும் பார்த்தீங்கன்னா அதோட பிரஸ்டீஜை குறைஞ்சி ரொம்பவே சுமாரான ஒரு டைட்டிலா WWEல போயிட்டு இருந்துச்சு. ஆனால் 2020ல ரோமன் ரெயின்ஸ் இந்த யூனிவர்சல் டைட்டிலை வின் பண்ணாரு. அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ் அவரோட ட்ரைபல் சீஃப் கிமிக் மூலமாகவும் பிளட் லைன் ஸ்டோரி லைன் மூலமாகவும் இந்த யூனிவர்சல் டைட்டிலுக்கு ஒரு தனி மரியாதையை வாங்கி கொடுத்தாரு. இப்போ WWEல கோல்டன் கலர்ல வேற லெவல்ல போயிட்டு இருக்கிற யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை உங்களை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார்க்கறதுக்கு முன்னால ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டை பார்த்துடலாம். பொதுவாகவே பைக் வாஷ் பண்ணும்போது நாம ஃபேஸ் பண்ற காமனான ஒரு ப்ராப்ளம்னா அது வாட்டரோட ஸ்பீடு தான். முக்கியமா டயரு, பைக்கோட அடிப்பாகங்கள், அப்புறமா துடைக்க முடியாத மாதிரி இருக்கிற இடுக்கமான பார்ட்ஸ், இதையெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ற ஒரு வேற லெவல் ப்ராடக்ட் தான் இந்த high pressure water spray gun. குவாலிட்டியான மெட்டீரியல்ல பண்ணின இந்த ஸ்ப்ரே கன்னை வச்சு normal mode, shower mode, high pressure speed மோட்னு மூணு விதமான மோட்ஸ்ல வாட்டரோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி நம்மளால பைக்கை நீட்டா க்ளீன் பண்ணிக்க முடியும். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் ப்ராடக்ட்டுக்கான லிங்கை கொடுத்துருக்கிறேன். நாம கொடுத்துருக்கிற வெப்சைட்ல போய் இந்த வாட்டர் ஸ்ப்ரே கன்னை நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா குவாலிட்டியான வாட்டர் ஸ்ப்ரே கன்னை மற்ற வெப்சைட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே லோ பிரைஸ்ல ஆஃபர்ல உங்களால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்க. WWEயோட லெஜெண்டரி டைட்டிலான பிக் கோல்டன் டைட்டில் தான் 2002ல WWE பழைய WCWயோட டைட்டிலான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை ரீபிராண்ட் பண்ணி WWE world heavyweight சாம்பியன்ஷிப்பாக இந்த பிக் கோல்ட் டைட்டிலை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் ட்ரிபிள் ஹெச், கோல்டுபெர்க், பேட்டிஸ்டா மாதிரியான ரெஸ்லர்ஸ் எல்லாம் இந்த டைட்டிலை வின் பண்ணி வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் WWE இதை தெளிவாக தெரிகிற மாதிரியான ஒரு செகண்டரி டைட்டிலாக மாற்றிட்டாங்க. WWE சாம்பியன்ஷிப்புக்கு அப்புறமா தான் இந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான முக்கியத்துவத்தை WWE கொடுத்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பல தருணங்களில் WWE ஒரு பேப்பரியோட ஓப்பனிங் மேட்ச்சில் இந்த வேர்ல்டு டைட்டிலை டிஃபெண்ட் பண்ண வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெசல்மேனியா 29 ஆல்பர்டோ டெல்ரியோவும் ஜாக் ஸ்வாகரும் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்காக ஒரு மேட்ச்சில் ரெசில் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு WWEயோட யாரும் பார்க்காத வீக்லி ப்ரோக்ராம்ஸான மெயின் ஈவென்ட் சூப்பர் ஸ்டார்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் ரெசில் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு WWE இந்த பிக் கோல்டன் வேர்ல்டு டைட்டிலை பயங்கரமா மொக்க பண்ணி அதோட மதிப்பையும் இழக்க வச்சாங்க. WWE 1997 European title அப்படிங்கிற ஒரு புதிய டைட்டிலை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த டைட்டிலை WWE அறிமுகப்படுத்தினதுக்கான முக்கியமான காரணமே ஐரோப்பிய நாடுகளில் அவங்களோட பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான். இதை WWE ஒரு பக்காவான மிட்கா டைட்டிலாக தான் வச்சிருந்தாங்க. முக்கியமாக லைவ் இவெண்ட்ஸ்லையும் ஹவுஸ் ஹவுஸ்லையும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேப்பர் வியூலையும் கூட WWE இந்த டைட்டிலுக்கான மேட்சஸை வச்சிருந்தாங்க. இது எதனால பக்காவான ஒரு மிட்கா டைட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டைம்ல யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணின ரெஸ்லர்ஸ் ஒன்று அடுத்து WWE சாம்பியன்ஷிப்பையோ இல்லைன்னா கண்டிப்பாக இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையோ வின் பண்ணிடுவாங்க. WWE இதை அவங்களோட பெரிய டைட்டிலுக்கான ஒரு அடிக்கல் மாதிரி தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த டைட்டில் WWEயோட ஆட்டிடியூட் ஈரால தான் இருந்துச்சு. ஆட்டிடியூட் ஈராவோட பிரபலமான ரெஸ்லர்ஸான வேல் வெனிஸ், எக்ஸ்பாக், அதுக்கப்புறமா டீலோ பிரவுன் மாதிரியான லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் எல்லாரும் இந்த ஒரு டைட்டிலை வின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2001க்கு அப்புறமா இந்த ஒரு டைட்டில் WWEல பயங்கரமான அடி வாங்கிச்சு. முக்கியமாக 2001ல இருந்து 2002 வரைக்கும் இந்த டைட்டில் மிக்சடா வரக்கூடிய எல்லா ரெஸ்லர்ஸும் மாறி மாறி வின் பண்ணிட்டு இருந்ததுனாலையும் இதை வின் பண்ணின ரெஸ்லர்ஸ் சுவாரஸ்யமான எந்த ஒரு ஸ்டோரி லைன்லையும் முக்கியமாக டஃப்பான எந்த ஒரு மேட்சஸையும் கொடுக்காததுனாலையும் இந்த டைட்டில் WWEல மெதுவாக டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சுது. இதை கவனிச்ச WWEயும் 2002ஓட முடிவில் இந்த டைட்டிலை அவங்களோட பிராண்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. WWEல மிக்ஃபோலி 2016 ஒரு புதிய சாம்பியன்ஷிப்பை அறிமுகப்படுத்தினார். அதுக்கு WWE 24/7 championship அப்படிங்கிற நேம் வச்சிருந்தாங்க. இந்த டைட்டிலோட கான்செப்ட் என்ன அப்படின்னா 24 மணி நேரமும் இந்த டைட்டிலை வச்சிருக்கிற ரெஸ்லர் அதை டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ரெஸ்லர் எங்க இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் திடீர்னு ஒரு ரெஸ்லர் வந்து அவரை பின் பண்ணி வின் பண்ணார் அப்படின்னா டைட்டிலையும் எடுத்துடலாம். ஆரம்பத்தில் WWE ரசிகர்களுக்கு இந்த டைட்டில் மேல அவ்வளவு பெரிய விருப்பம் இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா போக போக இந்த டைட்டில் ரசிகர்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் ட்ரூத் தான். WWEல அந்த டைம்ல ஆர் ட்ரூத் இந்த டைட்டிலை வேற லெவலில் கொண்டு போனாரு. முக்கியமா பார்த்தோம்னா ஆர் ட்ரூத்தும் ட்ரேக் மேவரிக் அப்படிங்கிற ரெஸ்லரும் இந்த டைட்டிலை வச்சு நிறைய மெமரபிளான மூமெண்ட்ஸையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா எப்போ எல்லாம் ஆர் ட்ரூத் இல்லாம வேற ரெஸ்லர் இந்த ஒரு டைட்டிலை வின் பண்ணாங்களோ அப்போ எல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் போர் அடிச்சுது. அது மட்டும் இல்லாம WWE இந்த டைட்டிலை ஒரு சாம்பியன்ஷிப்பா பார்க்காம வேற லெவல் ஜோக்கா வச்சிருந்தாங்க. நமக்கு யாருன்னே தெரியாத எங்க இருந்து வரக்கூடிய ஆட்கள்லாம் இந்த டைட்டிலை வின் பண்ற மாதிரி WWE டிவில காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி WWE இந்த சாம்பியன்ஷிப்பை ஜோக்கா வச்சிருந்ததுனாலேயே ஒரு கட்டத்துல இந்த ஒரு டைட்டிலும் WWEல இருந்து காணாமலே போச்சுது.
WWEல அறிமுகப்படுத்தப்பட்ட டைம்ல மிகப்பெரிய டைட்டிலாக பார்க்கப்பட்ட ஒரு டைட்டில் தான் WWEயோட உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப். WWE 2014 women's evolution ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா WWEல உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் மேல் ரெஸ்லருக்கு ஈக்குவலாக பார்க்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டிவா ரெஸ்லர்ஸ் அப்படிங்கிற பெயரை மாற்றிட்டு உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் அப்படிங்கிற பெயரு இந்த டைம்ல தான் WWEயோட உமன்ஸ் ரெஸ்லர்ஸுக்கு ரொம்பவே ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கிடைச்சிது. ஆரம்பத்தில் WWE அவங்களோட உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஒரு பெரிய டைட்டிலாக காமிச்சாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்கான டேக் டீம்ஸ் எல்லாம் அந்த டைம்ல WWEல பில்ட் ஆனாங்க. ஆனால் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா காலப்போக்கில் இந்த ஒரு சாம்பியன்ஷிப்பை உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே முக்கியமான சாம்பியன்ஷிப்பாக இருக்கிற மாதிரி WWE present பண்ணிட்டாங்க. ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 2022 WWE women's tag team சாம்பியன்ஸாக இருந்த சாசா பேங்க்ஸும் நயோமியும் டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிறது பிடிக்காம WWEயோட கண்டென்ட் ரைட்டர்ஸ் கூட ஃபைட் பண்ணி அதில் அவங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புனால ஒரு கட்டத்தில் WWEல இருக்க பிடிக்காம வாக் அவுட் பண்ணி வெளியவே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு WWE இந்த உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பயங்கரமாக மொக்க பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் WWEல விட்டு போகல. இப்போவும் பார்த்தீங்கன்னா WWEல இந்த ஒரு சாம்பியன்ஷிப் இருந்துட்டு தான் இருக்குது. WWEல இருக்கிறதுல மிக முக்கியமான ஒரு லெஜெண்டரி சாம்பியன்ஷிப் அப்படின்னா அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் தான். ஆனால் WWEயோட ஓவர் the இயர்ஸ்ல இந்த ஒரு சாம்பியன்ஷிப் நிறைய அப்ஸ் அண்ட் டவுனை பார்த்துருக்கு. எடி கொரேரோ மாதிரியான லெஜெண்டரி ரெஸ்லர்ஸும் இந்த டைட்டிலை வச்சிருந்தாங்க. பேரன் கார்பின் மாதிரியான மிட்கார்ட் ரெஸ்லர்ஸும் இந்த டைட்டிலை வச்சிருந்தாங்க. ஒரு சில யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்கான டைட்டில் ரன்ஸை ஃபேன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஒரு சிலதை அவங்க மறக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மொக்கையான யூஎஸ் டைட்டில் ரன்ஸும் WWEல இருந்துச்சு. 2015 ஜான்சினா யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண டைம்ல யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்கான ஓப்பன் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு புதுவிதமான செக்மெண்ட்டை கொண்டு வந்தாரு. வாரம் வாரம் ரா எபிசோட்ல ஜான்சினா அவரோட யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்ச் மூலமா டிஃபெண்ட் பண்ணுவாரு. அந்த டைம்ல ஜான்சினா சாமி செயின், கெவின் ஓவன்ஸ் மாதிரியான டாப் லெவல் அப்கமிங் ரெஸ்லர்ஸ் கூட எல்லாம் டிஃபெண்ட் பண்ணி யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்கான மதிப்பையே வேற லெவல்ல கொண்டு போயிருந்தாரு. முக்கியமா அந்த டைம்ல ஜான்சினா WWEயோட பேபி ஃபேஸ். ஸோ WWE எந்த நாட்டுக்கெல்லாம் போனாங்களோ அங்க எல்லாம் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பும் அந்த டைம்ல இருந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை விட அதிகமா ஒருபடி மேல போய் ஒரு மிகப்பெரிய சாம்பியன்ஷிப்பா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஜான்சினாவுக்கு அவரோட கையில ஏற்பட்ட இன்ஜுரிக்காக ஒரு சர்ஜரி பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ ஜான்சினா வேற வழி இல்லாம அவரோட யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஆல்பர்டோ டெல்ரியோ கிட்ட தோத்து டிராப் பண்ணிட்டு போயிருப்பாரு. எப்போ ஆல்பர்டோ டெல்ரியோ அந்த டைட்டிலை வின் பண்ணாரோ அப்பவே யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பும் ஒரு செகண்டரி சாம்பியன்ஷிப்பா WWEல அடுத்த செகண்டே மாறிடுச்சு. ஆல்பர்டோ டெல்ரியோ அதை வச்சு பெருசா எதுவுமே பண்ணல. இதுக்கு அப்புறமா இந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணின ரைபேக், கலிஸ்டோ மாதிரியான ரெஸ்லர்ஸாலையும் இந்த ஒரு டைட்டிலை ஜான்சினா அளவுக்கு பெரிய அளவு கொண்டு போக முடியல. இந்த டைட்டிலும் பாத்தீங்கன்னா இப்பவும் WWEல இருக்குது. ஆனா கண்டிப்பா அந்த டைம் கூட கம்பேர் பண்ணும்போது இப்போ இந்த டைட்டில் கொஞ்சம் அதோட மதிப்பை இழந்து தான் இருக்குது.